என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய கஷ்டங்களுக்கு எல்லாம் கடைசி இரவு இதுதான் என்பதை உனக்கு தெரிவிக்க உன் அப்பன் karuppan இங்கு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையானது உனக்கு சில சமயங்களில் உன்னை அதிக மனவேதனை தரக்கூடிய விஷயங்களோடு பிணைத்து வைத்துவிடும். என் தங்கமே, அவ்வாறான சூழ்நிலைகளில் மனதை நீ அமைதிப்படுத்தி பொறுமையோடு இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் பிறருக்கு உதாரணமாகத்தான் நீ வாழ வேண்டுமே தவிர தவறான முடிவுகளுக்கு ஒருபோதும் நீ இடம் கொடுத்து விடாதே. ஏனென்றால் வாழ்க்கை எப்பொழுது எப்படி மாறும் என்பது யாருமே அறியாத விஷயம். அது சில சமயங்களில் நிச்சயமாக உனக்கு மிகுந்த மனவேதனையை ஏற்படுத்தி தந்துவிடும். உன்னை அந்த கஷ்டத்தில் இருந்து வெளிவர முடியாத சூழ்நிலைகளிலெல்லாம் தள்ளி விட்டுவிடும். என் தங்கமே, இதையெல்லாம் எப்படி நீ எதிர்கொண்டு வருகின்றாய் என்பதில்தான் உன் வாழ்க்கைக்கான விஷயம் அடங்கி இருக்கின்றது. என் தங்கமே, உனக்கான சில பிரச்சனைகளும் சில தீர்க்க முடியாத கஷ்டங்களும் இன்றோடு உனக்கு முடிவுக்கு வரப்போகின்றது. இந்த karuppan வாக்கினை நீ நம்புவாய் என்றால் நிச்சயமாக அது உனக்கு சாத்தியமாக்கப்படும் என்பதை மறந்து விடாதே. என் தங்கமே, நீ எப்பொழுது இந்த karuppan வாக்கினை கேட்கின்றாயோ அப்பொழுது அன்று முதலே உனக்கானது எல்லாம் உன் கைகளில் கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் உனக்கு இருந்த மிகப்பெரிய கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, உன்னை சுற்றி எத்தனை உறவுகள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நீ தனிமையாகவே உணர்ந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? எத்தனை பேர் இருந்தாலும் யாரும் இல்லாதது போன்ற ஒரு உணர்வு எத்தனை வலியை கொடுக்கக்கூடியது என்பது எனக்கு தெரியாமல் இல்லை. என் குழந்தையே, உனக்குள் இருந்து நான் உன்னை கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். எத்தனை பேர் இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, அவர்கள் உனக்கு உதவி செய்தாலும் செய்யாவிட்டாலும் நீ வருத்தம் கொள்ளாதே. எப்பொழுதுமே உனக்கு உறுதுணையாகவும் உனக்கு வரக்கூடிய எல்லா கஷ்டங்களிலிருந்தும் உனக்கு கை கொடுப்பதற்கு உன் அப்பன் நான் இருக்கின்றேன் என்பதை மட்டும் நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். அதை மட்டுமே உன்னுடைய முழு நம்பிக்கையாக நீ வைத்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நீயாக வாழ பழகிக்கொள்ள வேண்டும். நீ நீயாக இருப்பாயானால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்பதற்கு எல்லையே இல்லை என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும்.
நீ மற்றவர்களைப் போல வாழ வேண்டும் என்று நினைத்தால்தான் உனக்கு அதிகமான கஷ்டங்கள் வருகின்றது. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்பது குறைவதற்கு அடுத்தவருடைய வாழ்க்கையை உன் வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்ப்பதே மிக முக்கியமான காரணம் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, அதற்காக மற்றவர்களை முன் உதாரணமாக எடுத்துக்கொண்டு நான் வாழக்கூடாதா என்று கூட நீ நினைக்கலாம். என் தங்கமே, அதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. நீ யாரை முன்னுதாரணமாக எடுக்கின்றாயோ எடுத்துக்கொள். ஆனால் அதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? என் தங்கமே, நீ ஒருவன் பணக்காரன் ஆகிவிட்டான், நாமும் பணக்காரனாக வேண்டும் என்பதை முன்னுதாரணமாக எடுத்து அவனைப் போல வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. அது நிச்சயமாக உன்னை தவறான செயல்களில் ஈடுபடுத்தி விடும் என்பதை மறந்து விடாதே. அதே சமயத்தில் ஒருவன் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு முன்னேறுகிறான் என்றால் அவனுடைய முன்னேற்றத்தை உன் கண் முன்னாலேயே நீ கண்டு கொண்டிருக்கின்றாய். அவருடைய கடின உழைப்பை நீ பார்க்க வேண்டும். அவருடைய செயல்கள் அனைத்தையும் நீ கவனிக்க வேண்டும். நாமும் கடினமாக உழைத்து வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்பதை நீ பின்பற்ற வேண்டும். அதுபோல இருக்க வேண்டும் என்று நினைப்பாயானால் அதுதான் உனக்கு ஆரோக்கியமாகவும் அதுதான் உனக்கு நல்லதாகவும் அமையும் என்பதை நீ மறந்து விடாதே. அப்படி இல்லாமல் அவர்கள் அப்படி பணம் சேர்க்கிறார்கள், இப்படி பணம் சேர்க்கிறார்கள், இப்படி சொகுசாக வாழ்கிறார்கள் என்று நீ பொறாமைப்பட்டாய் என்றால் அது ஒருபோதும் உன்னை நன்றாக வாழ விடாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, உனக்கு இருக்கின்ற பாதி கஷ்டங்கள் எல்லாம் என்ன தெரியுமா? மற்றவர்கள் உன்னை பற்றி என்ன நினைக்கிறார்கள், நாம் எப்படி இருக்கிறோம், அவர் நம்மை ஏதாவது சொல்லிவிடுவார்களோ என்பதிலே தான் இருக்கின்றது. எது நடந்தாலும் சரி, என் அன்பு பிள்ளையே, அடுத்தவர்களை நினைத்து எப்பொழுதும் கவலைப்படாதே. உன்னுடைய வாழ்க்கையை நீ எப்பொழுது நம்பிக்கையோடு வாழ வேண்டும், கடின உழைப்போடு வாழ வேண்டும். மற்றவர்களுடைய தேவையற்ற பேச்சுக்களை நான் மனதில் கொண்டு வர மாட்டேன் என்று எப்பொழுது முடிவெடுக்கிறாயோ அப்பொழுதுதான் உனக்கான வாழ்க்கை நல்ல விதமாக மாறும் என்பதை நீ மறந்து விடாதே.
இதுவெல்லாம் புரியாமல்தான் என் தங்கமே உன்னுடைய வாழ்க்கையையும் நீ இப்பொழுது காயப்படுத்தி உன்னுடன் இருப்பவர்களையும் நீ கஷ்டப்படுத்தி நிம்மதியில்லாமல் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, எத்தனை உறவுகள் இருந்தாலும் உனக்கென்று நம்பிக்கை கொடுக்க உன்னோடு சில உறவுகள் இருக்கத்தான் செய்கின்றார்கள். அது இல்லை என்று நீ ஒருபோதும் மறுக்க முடியாது. இந்த கருப்பனிடம் வந்து நீ உன் வேண்டுதல்களையும் உன் கஷ்டங்களையும் சொல்லும் பொழுது எனக்கென்று யாரும் இல்லை அப்பனே என்று நீ சொல்லலாம். இருந்தாலும் நிச்சயமாக உனக்காக சில உயிர்கள் உன்னோடு தான் இருக்கின்றார்கள். அதை உன்னால் நிச்சயமாக மறக்க முடியாது, மறுக்கவும் முடியாது. நீ அப்போது இருக்கின்ற அந்த கஷ்டத்தில் யாரும் இல்லாதது போன்ற தனிமையை உணரலாம். ஆனால் நிச்சயமாக உன்னோடு பயணிக்க, உன் வாழ்க்கையில் உன்னோடு துணை இருக்க சிலர் இருந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அவர்களுடைய நல்ல குணத்தை நீ மனதில் எடுத்துக்கொண்டு தீய எண்ணங்கள் கொண்டவர்களை எல்லாம் உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வைத்துவிட்டு, என் தங்கமே, உன்னை பெற்றவர்கள் எப்பொழுதுமே நன்றாக இருக்க வேண்டும் என்று நீ மனதிலே நிறுத்தி கொள்ள வேண்டும். தன் குழந்தைகள் யாரும் வாழ்க்கையில் கெட்டு போகக்கூடாது என்று உன்னுடைய பெற்றவர்கள் தான் நினைப்பார்களே தவிர மற்றவர்கள் யாரும் அப்படி நினைக்க மாட்டார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சில பெற்றோர்கள் அப்படி இருக்கிறார்கள், இப்படி இருக்கிறார்கள் என்று எண்ணி எல்லோரையும் ஒரே மாதிரி எண்ணுவது எல்லாம் தவறான விஷயம் அல்லவா? உன்னுடைய பெற்றோர்கள் உனக்காக அவர்களுடைய வாழ்க்கையை தியாகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, நீ தவறு செய்யும்போது அதனை அவர்கள் கண்டிக்கின்றார்கள் என்றால் நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் வாழ்க்கையில் அந்த கஷ்டத்தை எல்லாம் ஏற்கனவே அவர்கள் கடந்து வந்திருக்கின்றார்கள். நிச்சயமாக இது போன்ற பாதையில் என் குழந்தை சென்றால் அவர்களுக்கு என்ன நிலை ஏற்படும் என்பதை அனுபவ பாடத்தில் இருந்துதான் உனக்கு சொல்லித் தருகின்றார்கள். அதை நீ மறந்து விடாதே. உனக்கு எல்லாம் தெரியும் என்பது போல உனக்கு ஒரு மாயை இந்த வாழ்க்கையை கற்றுக் கொடுத்திருக்கிறது. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இதுவெல்லாம் கிடையாது. யார் ஒருவர் அனுபவத்தில் இந்த வாழ்க்கையை கற்றுத் தருகின்றார்களோ நிச்சயமாக அதுதான் உண்மையான வாழ்க்கை என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டும். என் தங்கமே, உனக்கான கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு போக வேண்டும் என்றால் முதலில் நீ மற்றவர்களை பார்ப்பதையும் மற்றவர்கள் உன்னை பார்க்கின்றார்கள் என்று நினைப்பதையும் மறந்து விடாதே. யார் உன்னை பற்றி என்ன சொன்னாலும் அதை நீ நிச்சயமாக கணக்கில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அவர்களின் வேலை அதுவாக இருக்கும்போது உன்னுடைய வேலை அதுவல்ல.
உனக்கென்று நிறைய கடமைகள் இருந்து கொண்டிருக்கிறது. அத்தனை கடமைகளையும் சரியாக செய்ய வேண்டிய பொறுப்பு உன் கைகளிலே நான் கொடுத்திருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது என் தங்கமே, அதிலிருந்து நீ நழுவ ஒருபோதும் எண்ணக்கூடாது. உனக்கு அறிவுரைகளை சொல்பவர்கள் எல்லாம் உன்னோடு இருப்பவர்கள். அந்த அறிவுரைகளை எல்லாம் நீ கணக்கில் எடுத்துக்கொள்ளலாம். யார் ஒருவரின் அறிவுரை உனக்கு எதிர்மறை எண்ணங்களை ஏற்படுத்துகிறதோ அது போன்ற அறிவுரைகளை நீ ஒருபோதும் எடுத்துக்கொள்ளாது உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்ததையெல்லாம் நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன் karuppan உன் கஷ்டங்களுக்கு எல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் நேரம் நாளை உனக்கு நல்ல விடியலாக இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் அன்பு பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் நிச்சயமாக என் குழந்தைக்கு நல்ல நாளாகத்தான் அமையும். இனிமேலும் உனக்குள் எந்த குழப்பத்தையும் வைத்து கொள்ளாதே. மனதில் கஷ்டங்கள் இருந்தால் அது நிச்சயமாக அதற்கான தீர்வுக்கான வழியும் இருக்கிறது என்பதை மட்டும் நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். கஷ்டங்களை மட்டுமே பிடித்து கொண்டு உன்னுடைய அடுத்தடுத்த செயல்பாடுகளை எல்லாம் நீ கிடப்பில் போட்டு விடாதே. உன் அப்பன் கருப்பண்ணசாமி எப்பொழுதுமே குழந்தையின் செயல்களை கண்காணித்து கொண்டுதான் இருக்கின்றேன். என்னுடைய அன்பினை பெற்றுக்கொண்டிருக்கிறாயோ அதுவரை உனக்கு எந்த ஆபத்தும் நேரப் போவதில்லை. என் தங்கமே, நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலையும் திறம்பட செய்வதோடு மட்டுமல்லாமல் உன் மனசாட்சிக்கு விரோதமாக ஒருபோதும் நடந்து கொள்ளாதே. என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.